இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், leo படத்தோட முதல் கட்ட ஷூட்டிங் வந்து காஷ்மீரில் ரொம்பவே வெறித்தனமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டாம் கட்ட ஷூட்டிங் வந்து இப்போ சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் ஸ்டுடியோவில் தான் leo படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் வந்து அங்கே வந்து கூட்டம் கூட்டமாக குமிஞ்சிருக்காங்க. இதனால் leo படக்குழு வந்து படத்தை எடுக்க முடியாமல் வந்து சிரமப்பட்டிருக்காங்க. செக்யூரிட்டி சொல்லியும் கேட்காம தளபதி விஜயோட மிகப்பெரிய வெறியர்கள் வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு கூச்சலிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் leo படத்தோட ஷூட்டிங்கை வந்து தற்காலிகமாக வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயும் ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்களாம், கொஞ்சம் கோபத்தில் இருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். சென்னையில் வந்து ஷூட்டிங்கே எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தளபதி விஜய் வந்து கிளம்பிட்டாங்களாம். அதனால் படக்குழு வந்து ஷூட்டிங்கை வந்து ஹைதராபாத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.